அண்ணா இருங்க, அப்படியே அப்படியே புடிங்க, மைக் புடிங்க. கடிக்குது கடிக்குது. அண்ணா வணக்கம். நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்க பேரு?
நான் சேவூர்ந்து வரோம்ண்ணா.
சேவூர்ல இருந்து. கொஞ்சம் பைக் மேல வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க அந்த குட்டி?
நான் 3 சொல்லி 2 வாங்கிக்கிறேண்ணா.
2800க்கு. இப்படி குட்டி பரவாயில்லையா?
ஆமாங்க. குட்டி பரவாயில்லைங்க.
கடா குட்டிங்களா?
மூட்டு குட்டிங்க.
மூட்டு குட்டி. குட்டி நல்லா பாக்குற லட்சணமா இருக்கு.
ஆமாங்க.
நீங்க சேவூர்ல இருந்து வர நீங்க மரக்கண்ணை இலவசமா கொடுத்துருக்காரு, வாங்கிருக்கீங்களா?
ஆமாங்க. வாங்கிக்கிறேங்க.
அது ஒண்ணு எடுத்தாச்சு.
எடுத்தாச்சுங்க.
சரி ஓகே. இதுக்கு முன்னாடி வந்து இவர்கிட்ட குட்டி வாங்கிருக்கீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க இது வரைக்கும்?
இது யுவராஜுங்க ரெண்டு குட்டி வாங்கிக்கிறேங்க.
2 குட்டி வாங்கிருக்கீங்க.
ஆமாங்க.
குட்டி எல்லாம் எப்படி இருக்குண்ணா growth?
குட்டி நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. வாங்கி எத்தனை நாள் இருக்குங்க?
நல்லா இருக்குது. வாங்கி 3 வாரம் ஆச்சு.
3 வாரம் ஆச்சு. 3 வாரத்துல வளர்ச்சி எல்லாம் எப்படி இருக்குங்க?
ஆமாங்க. பரவாயில்லைங்க.
பரவாயில்ல, நல்லா வளர்ந்துருக்கு.
பரவாயில்ல பரவாயில்லைங்க.
ஏன்னா இப்ப பேசிக்கா அவர்கிட்ட எல்லா குட்டியுமே 40 கிலோ தரத்துல வருங்கிற மாதிரி சொல்லுவாரு.
சரிங்க.
மத்த குட்டிகளுக்கு இவர்கிட்ட வாங்குற குட்டிக்கு வித்தியாசம் எப்படி இருக்கு?
வித்தியாசம் இருக்குது. இந்த நல்லா வித்தியாசம் இருக்குது.
நல்லாவே வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம் வளர்ச்சி அதிகமாக இருக்குதுங்க.
நல்லா வளர்ச்சி அதிகமா இருக்கு.
தீனி நல்லா நல்லா எடுக்குதுங்க.
சரி சரி
வளர்ச்சி மற்ற குட்டி மாதிரி இல்லைங்க. பரவாயில்ல, வளர்ச்சி பரவாயில்லைங்க.
சரி ஓகே. நான் இதையும் கொண்டு போய் பக்குவமா நல்லபடியா வளர்த்துங்க. ரொம்ப நன்றி.
சரி, சேகர்.
உங்க பேரு? சரி, அவர் பேருங்க? சரி ஓகே, ரொம்ப நன்றி.
Welcome to Tamil Singam channel.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
அப்படியே இந்த சந்தைக்கு எப்படி வருது நேரம் ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க.
அண்ணா இந்த சந்தைக்கு வரணும்னா இது வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய மூணாம்பள்ளி சந்தைங்க. இந்த சந்தைக்கு வரணும்னா ஈரோடு மாவட்டம் கோபியிலேருந்து வரலாம். இப்படி வந்து திருப்பூர் மாவட்டம் அவினாசிலேருந்து வரலாம். இப்படி அவினாசிலேருந்து வந்தோம்னா நம்பியூர் தாண்டி ஒரு 4 கிலோமீட்டர்ண்ணா.
சரிங்க.
நம்பியூர் தாண்டி 4 கிலோமீட்டரு மூணாம்பள்ளி சந்தை. காலையில 5 மணிலேருந்து அதிகபட்சம் 10 மணி வரைக்கும் இந்த சந்தை நடக்கும். வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில்.
வாரம் வாரம். சரி
இப்படி வந்தீங்கன்னா அவினாசிலேருந்து வந்தீங்கன்னா 25 கிலோமீட்டர். இப்படி கோபியிலேருந்து வந்தீங்கன்னா 17 கிலோமீட்டர். இந்த சந்தை வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் 5 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நடக்குண்ணா.
சரி
இங்க வந்து இளங்குட்டி, மேப்புக்குட்டி, பால் குட்டி, செம்பிளி, வெள்ளாடு, தலைச்சேரி இந்த மாதிரி குட்டியெல்லாம் கிடைக்கும்.
சரி.
தரமான குட்டியா எடுக்கலாம்.
சரி ஓகே. நான் அப்புறம் இன்னொன்னு, இது வரைக்கும் எத்தனை மரக்கன்றுகள் கொடுத்துருக்கீங்க இலவசமா?
ஆனா ஒரு 7000 கன்று கொடுத்துருக்குண்ணா.
7000 கன்றுகள்.
7000 கன்று கொடுத்துருக்கண்ணா. இன்னைக்கு கொடுத்தோட சேர்த்து ஒரு 7000.
சரி சரி. இன்னைக்கு எத்தனை கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஒரு 110 கன்று கொண்டு வந்து.
110 கன்று எல்லாமே போயிடுச்சு.
அது நீங்களே பார்த்தீங்களே படம் நல்லா.
அது பின்னாடி வீடியோவா வரும் ஒவ்வொருத்தருக்கு கொடுத்ததும். அது போக கொடுக்காம நிறைய பேர் எடுத்துட்டு போனது நிறைய இருக்கு.
ஆமாண்ணா. ஆமாங்க. ஆமாங்க.
அதுக்கும் வந்து சந்தோஷம் தான்.
ஆமாண்ணா.
சரி ஓகே, நான் அப்படியே போயிடலாம்.
சரிண்ணா.
இப்ப கையில வச்சிருக்கிற இந்த குட்டி என்ன ரேட் வருங்க?
அண்ணா இது வந்து பிறவை குட்டி.
பிறவை என்ன விலைனா வரும்?
பிறவை. அண்ணா இந்த குட்டி வந்து 2000 ரூபாய் சொல்லுதுண்ணா.
2000.
2000 ரூபாய் சொல்லுது. பிறவை பால் குட்டி. தலை கடிக்கும்.
எத்தனை நல்லா கடிக்கும். எத்தனை நாளான குட்டினா அது?
இதேன்னு ஒரு 15 நாள் குட்டிண்ணா. 15லேருந்து 20 நாளுக்குள்ள.
20 நாளுக்குள்ள.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
ஒரு 200 ரூபா கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
200 ரூபா கம்மி பண்ணலாம்.
200 ரூபா கம்மியாக கொடுக்கலாம்.
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து
இதே இன்னைக்கு மழை வருதுங்க. பட் மழையில வந்து இந்த மைக்கு இதெல்லாம் நனைஞ்சிடக்கூடாது, குட்டி நனைஞ்சிடக்கூடாதுங்கிறக்கா தார்பாய் போட்டிருக்கிறோம். பட் நான் நனைஞ்சிடக்கூடாதுங்கிறக்கோசரம் அண்ணன் வந்து கொடை பிடிச்சிருக்காருண்ணா. உண்மையிலேயே அவருடைய நட்புக்காக நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
சந்தோஷம்.
ஏன்னா ஒரு நண்பன் வந்து நனைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக கொடை கொண்டு வந்து பிடிச்சிருக்காரு.
சின்ன கவுண்டரான போயிட்டோம்.
ஆமாங்க. அவரு ஒரு ஐடியா சொல்றாரு சின்ன கவுண்டர்னு.
சின்ன கவுண்டர்
பட் ஆனா அவர் பார்த்தா சின்ன கவுண்டர் மாதிரி இருக்காரு. ஆனா என்ன லுங்கி கட்டிட்டாரு, வெள்ளை வேட்டி கட்டியிருந்தாருன்னா அவர் சொன்னது ஓகே.
வெள்ளை வேட்டி கட்டியிருந்தாங்கன்னா வீட்டுல துவைக்க விட்டுருவாங்க. இங்க சந்தைக்கு வந்துட்டு போறதுக்கு நாரிடும்.
இதுக்கே ஒரு மாடு பேசுவான்,
இப்ப இதுக்கே வந்து எப்படி தெரியல பாருங்க, பூரா அழுக்கா இருக்கு பாருங்க.
இப்படி போல பேசுவான்.
ஏன்னா உழைப்பு அந்த அளவுக்கு.
அதனால பழைய தட்டு போட்டு நீங்க மாடை கெடுக்கிறீங்க, மாடு கெடுக்கிறீங்க. ஒரு லிட்டர் கொடை பிடிக்காது.
இந்த குட்டினா
ஆனா இது வந்து தலைச்சேரி குட்டினா, தலைச்சேரி பால் குட்டிங்க.
தலைச்சேரி.
இத பால் அருமையா குடிக்கும்.
தலைச்சேரியிலே பால் குட்டிங்களா?
தலைச்சேரியில வந்து போயர் கிராஸ், இந்த ஜமுனாபாரி கிராஸ்.
ஜமுனாபாரி தலைச்சேரி இடவெட்டு குட்டி.
ஆமா, எடை வெட்டு குட்டிங்க.
என்ன விலைன்னா வரும்?
இது வந்து 3000 ரூபா சொல்லுதுன்னா இங்க பாரு, முகம் பாருங்க தெரியும்.
மூஞ்சி லட்சணம் வெள்ளிக்கு என்னோட இருக்கு.
இது வந்து ஜமுனாபாரி மூஞ்சி. ஆமா, ஜமுனாபாரி முகம், தலைச்சேரி கிராஸ்.
என்ன ரேட்னா வரும்?
இது 3000 ரூபா சொல்லுதுண்ணா.
3000. எத்தனை நாளான குட்டி இருக்கு?
இது ஒரு மாசத்து குட்டிண்ணா.
ஒரு மாசம் ஆன குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
200, 2.75, 2700 ரூபான்னு கொடுக்கலாம்.
2700 தான் முடிக்கலாம்.
2700 ரூபான்னு கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா.
குட்டி குவாலிட்டியான குட்டி தான். பாசம்.
அடுத்து இதே சேலம் கருப்புங்களா?
ஆனா இது நாட்டாடுண்ணா.
நாட்டாடு.
சேலம் கருப்பு கூட கிராஸ் இது. ஆனா ஒரிஜினல் சேலம் கருப்பு கிடையாது, நாட்டாடு அது கிராஸ்.
இது என்ன ரேட்னா வரும்?
இது ஒரு மாசத்து குட்டினா இது 3000 ரூபா சொல்லுதுண்ணா.
3000 ரூபா.
3000 ரூபா சொல்லுது.
இது பிறவைங்களா கடாயா?
பிறவனா பால் அருமையா குடிக்கணும், தலையும் கடிக்கிறாரு.
பெண் குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
இது 200 ரூபா கம்மியா கொடுக்கலாம். குட்டி பாருங்க அப்படி.
200 ரூபா கம்மி பண்ணலாம். நல்லா நெட்டு நீளமான குட்டி.
குட்டி குவாலிட்டியான குட்டி, நல்லா ஹைட் வெயிட்டா வரும், நீளமா வரும், உயரமா வரும்.
சரி ஓகே. இதுலயே கடா குட்டி வாங்கினா என்ன விலைனா வரும்?
கெடா குட்டி வாங்கினா 3 ரூபாய்க்கு மேல வரும், 3000 ரூபாய்க்கு மேல வரும்.
3 ரூபாய்க்கு மேல வரும்.
ஒரு குட்டிக்கு காமிக்கிற கடை, அருமையான கடை காமிக்கிறேன்.
எடுங்க அப்படியே அந்த குட்டியும் பார்த்துடலாம்.
இது பாருண்ணா கடை, சூப்பர் கடை.
அதுலயே இது கெடா குட்டி
என்ன இது தலைச்சேரிண்ணா, தலைச்சேரி கடை, காது குட்டி.
தலைச்சேரி. இது என்ன ரேட் வருங்க?
இது பால் அருமையா குடிக்க தலையும் கடிக்கும் பாரு. ஏன்னா விரல கடிச்சிருக்காம இருந்தா அதான் பயம், இது கை வச்சு காமிக்கிறதுக்கு.
இது என்ன ரேட்னா முடிக்கலாம்?
இது 3500 ரூபா சொல்லுவோம்ண்ணா.
3500.
3500 ரூபா.
எத்தனை நாளான குட்டி இருக்கு?
இது ஒரு மாசத்து குட்டிங்கண்ணா.
ஒரு மாசம் ஆன குட்டி.
ஒரு மாசம்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
200 ரூபா கம்மியா கொடுக்கலாம்.
200 ரூபா கம்மி பண்ணலாம்.
3200 கொடுக்கலாம். 300 ரூபா கம்மியா கொடுக்கலாம்.
3200னா முடிக்கலாம்.
3200னா கொடுக்கலாம். குட்டி உயரம் இருக்கு.
நல்லா நெட்டு நீளமான குட்டி.
குட்டி குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி குட்டிண்ணா, தரமா இருக்கு.
சரி ஓகேண்ணா.
இதெல்லாம் 40 தரம் வரைக்கும் வளரக்கூடிய கடை.
அடுத்து அது
இது
இது கன்னிங்களா?
என்ன இது தலைச்சேரி.
தலச்சேரி.
தலைச்சேரி.
என்ன ரேட்னா வருது?
இது 2800 ரூபா சொல்லுது.
2800. கிடாயே பறவைங்களா?
பிறவை பிறவை தலைச்சேரி.
பிறவை குட்டி. எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
இது ஒரு 25 நாள் குட்டினா 20 25.
25 நாள் ஆன குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
2800 2500 ரூபான்னு கொடுக்கலாம்.
2500னா ஃபைனல் முடிக்கலாம்.
2500 ரூபான்னு கொடுத்துடலாம்.
சரி, ஓகே.
இது போல இல்லை.
இந்த குட்டினா
ஆனா இது பிறவை குட்டினா குட்டி குவாலிட்டியான குட்டி. இது 2500 ரூபா விலை சொல்லுது.
2500.
ஆமா, பால் அருமையா குடி பாருங்க. என்னோட ஆக்டிவேஷன் எப்படி இருக்கு பாருங்க. விரலை வச்சா போதும். நாங்கள் பழக்கி தான் குட்டி கொண்டு வருவோம்.
சரி சரி.
ஏன்னா வாங்கிட்டு போறவங்களுக்கு வந்து சிரமம் இருக்கக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது அவங்க.
இது எத்தனை நாளான குட்டி இருக்கு?
இது ஒரு 20ல இருந்து 25 நாள் குட்டி தான்.
20 to 25 நாள்.
ஆமாண்ணா, குட்டி நிறுத்தி காமிக்கிற பாருண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இது வந்து ஒரு 2300 ரூபான்னு கொடுத்துடலாம்.
2300னா கொடுக்கலாம்.
2300 ரூபான்னு கொடுத்துடலாம்.
சரி, ஓகே. இந்த குட்டிங்க
ஆனா இது தலைச்சேரி குட்டி,
தலைச்சேரியிலே கெடா குட்டி, வெள்ளிக்கண்ணோட இருக்கு.
கிடாய் பால் அருமையா குடிக்கும். வெள்ளிக்கண்ணு.
இது என்ன ரேட்டு வருங்க?
இது 3200 ரூபா சொல்லுது.
கெடா குட்டி 3200.
3000 3000 ரூபான்னு கொடுத்துடலாம்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 3 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
பால் எப்படி குடிக்குது? அருமையா பால் குடி. பாலும் குடிக்க தலையும் கடிக்கு ரெண்டுக்குமே ஆகுது. இந்த குட்டி உயரம் பாரு காமிக்கிறேன்.
சரி, ஓகே. செம்பிளி, செம்பிளிலேயே மயிலம்பாடிங்களா?
மயிலம்பாடி கெடா குட்டி, சூப்பர் குட்டி,
நல்லா வெள்ளிக்கண்ணோட.
அருமையான குட்டி,
என்ன விலைனா வருது?
குட்டி தெளிவா இருக்கு.
என்ன விலைனா வருது?
ஆனா இது 2800 ரூபா சொல்லுதுண்ணா.
2800. எத்தனை நாள் ஆன குட்டி இருக்குங்க?
இது 5 நாள் குட்டிண்ணா.
5 நாள் ஆன குட்டி 2800.
ரெண்டு ஃபைனல் 2500 கொடுக்கலாம்.
ஃபைனல் 2500னா முடிக்கலாம்.
2500 ரூபா கொடுக்கலாம்.
சரி, ஓகே.
அமௌண்ட் விலை கம்மி குட்டி,
நல்லா பெரிய தரமா வரக்கூடியது.
பெரிய குட்டி, நல்ல குட்டி, 40 தரம் வருது குட்டி.
சரி, ஓகே. இந்த ரெண்டு குட்டியுமே
ஆனா இது ரெண்டும் ஒரு தை குட்டி, ஒரு கெடா குட்டி, ஒரு மூட்டு குட்டி, பிறவை ஒன்று ஜோடியா இருக்குண்ணா.
கிடாய் ஒன்று பிறவை ஒன்று ஜோடியா இருக்கு. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
நான் ஜோடி 6000 ரூபா சொல்லுதுண்ணா.
6000.
குட்டி எப்படின்னு வரும்?
எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இது 20 நாள் குட்டிண்ணா. 15 to 20.
15 to 20 நாளான ஜோடி குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
5500 ரூபா, 5400 ரூபாய் கொடுக்கலாம்.
5400னா முடிக்கலாம்.
5400 கொடுக்கலாம். குட்டி சூப்பரா குட்டி.
சரி, ஓகே.
இல்லை கொடுக்கலாம்.
இந்த குட்டிங்க கெடா குட்டி.
ஆனா இது கெடா குட்டி
இது என்ன பொட்டுல சேருங்களா?
இல்லைண்ணா சார், இது மயிலம்பாடி குட்டிண்ணா.
மயிலம்பாடி குட்டி. என்ன விலைனா வரும்?
இது 2800 ரூபா சொல்லுது.
2800.
2800.
எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இது 15 to 20 நாள் குட்டிண்ணா.
20 நாளான குட்டி. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
15 2500லேருந்து 2600, 2500 கொடுத்துடலாம்.
2500னா முடிக்கலாம்.
2500 ரூபா கொடுத்துடலாம்.
சரி, ஓகே.
ஆனா இந்த குட்டி
அண்ணா இது மேப்பு குட்டிண்ணா, செம்பிளி எடவெட்டு குட்டி.
செம்பிளிலே இடவெட்டு குட்டி.
செம்பிளி மயிலம்பாடிக்கும் குறும்பிக்கு சேர்ந்தது எடவெட்டு குட்டி.
என்ன விலைன்னா வரும்?
இது 4200 ரூபா சொல்லுது.
4200.
4200.
என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
3800 ரூபானா கொடுக்கலாம்.
3800னா ஃபைனல் பண்ணலாம்.
குட்டி எப்படின்னு வரும், உயரம் பாருங்க.
இது எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இதெல்லாம் 1.5 மாசத்து குட்டிண்ணா.
1.5 மாசம். மேய்ச்சல் தரத்தோட 2க்குள்ள வரும்.
1.5 டு 2குள்ளண்ணா. 2குள்ள
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கும்?
3800 ரூபா.
3800 தான் ஃபைனல். சரி ஓகே. ஆனா இந்த குட்டி
ஆனா இது அடிக்கிறஞ்சி செம்பிளி கெடா குட்டி.
அடிக்கிறஞ்சிலே செம்பிளி குட்டி, கெடா குட்டி.
கெடா குட்டி
என்ன ரேட் வருதுங்க?
2700 ரூபா சொல்லுண்ணா.
2700. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
2500 ரூபானா கொடுக்கலாம்.
2500 முடிக்கலாம். இது எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
இது 5 நாள் குட்டிண்ணா.
5 நாள் ஆன குட்டி 2500னா ஃபைனல் முடிக்கலாம்.
5 நாள் 2500 ரூபானா கொடுத்துடலாம்.
சரி ஓகே.
இது தரமான குட்டி.
இந்த குட்டினா
இது செம்பிளி குறும்பை ரெண்டுக்கு சேர்ந்த இடவெட்டு குட்டி.
இடவெட்டு
இடவெட்டு குட்டி கெடா குட்டி.
கெடா குட்டி. என்ன
இது 2500 ரூபா சொல்லுது.
2500 சொல்றீங்க. ஃபைனல்
2200 ரூபானா கொடுக்கலாம்.
இது எத்தனை நாள்? மேய்ச்சல் தரத்துலயே இல்லை தலை கடிக்குமா?
இது 10 to 15க்குள்ள. பால் குட்டி. பால் குட்டி.
பால் குட்டி தான். சரி ஓகே.
குட்டி நல்ல தரமான குட்டி, குவாலிட்டியான குட்டி.
நல்லா நெட்டு நீளமா வருது.
நல்ல நெட்டு நீளம் வரும், நல்ல பெருங்குட்டியா வருது.
பட்டை குட்டி தலைச்சேரியிலே சட்டை, கருப்பு சட்டையா?
ஆனா தலைச்சேரி, தலைச்சேரியில சூப்பரான குட்டி.
இது என்ன விலைன்னா வரும்?
இது 3000 ரூபா சொல்லுதுண்ணா.
3000 ரூபா சொல்றீங்க.
ஆமா, இது 2700 ரூபானா கொடுக்கலாம்.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 2700 ஃபைனல் பண்ணலாம்.
2700 ரூபானா கொடுத்துடலாம்.
இது எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இது ஒரு மாசத்துக்குள்ள, 25 to 30 நாளுக்குள்ள.
30 நாளுக்குள்ள தலை கடிக்கும்,
தலைக்கடிக்கு பால் குண்டால் ஊற்றி வச்சா குடிச்சுது குடிச்சுது.
குடிச்சுக்கும். சரி ஓகே. சரிண்ணா.
ஓகே.
ஆனா இந்த குட்டி
அண்ணா இது வந்து கன்னி, கன்னியில வந்து அருமையான குட்டி, மேப்பு குட்டி. ஆமா, சூப்பரான குட்டி.
மேய்ச்சல் தரம்,
இறக்கி விட்டே காமிக்கிற பாருங்க.
நல்லா கை பழக்கமான குட்டி இருக்கு.
ஆமாண்ணா, குட்டி நல்ல குட்டிண்ணா.
கெடாயே பிறவைங்களா?
பிறவண்ணா பிறவன்.
பிறவை குட்டி. என்ன விலைண்ணா வருது?
இது 3200 ரூபா சொல்லுதுண்ணா.
3200 சொல்றீங்க.
3200 ரூபா. குட்டி நல்லா உயரமா ஒரு ஆடு, நல்லா நீளமா வரும்.
இது எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இது ஒரு மாசத்து குட்டிண்ணா. 1 to 1.25.
1 to 1.25க்குள்ள மேய்ச்சல் தரோம்.
ஆமாண்ணா, மேய்ச்சல் தரேன், நல்ல மேய்ச்சல்.
என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
3000 ரூபா கொடுத்துடலாம்.
3 ரூபாய்னா முடிக்கலாம்.
இன்னொரு 100 ரூபா கூட கம்மியாக கொடுக்கலாம்.
2900னா முடிக்கலாம்.
2900 கொடுத்துடலாம். குட்டி எப்படிங்க வருது?
நல்லா நெட்டு நீளமான குட்டி.
குட்டி நல்ல குட்டி, விலை கம்மி தான், நல்ல தரமான குட்டி.
சரி ஓகே. கொடியாட்டு குட்டிங்களா?
ஆனா இது வந்து தலைச்சேரி கொடியாட்டுக்கு சேர்ந்த குட்டி.
இடவெட்டு
எடை விட்டு ஒரிஜினல் கொடியாடு கிடையாது, கிடையாது.
கிடையாது. ஆனா பாக்குறதுக்கு ஒரிஜினல் மாதிரியே இருக்கு ஃபீலு.
இது ஒரிஜினல் கிடையாது.
இது வந்து என்ன ரேட்னா வரும்?
இது 3200 ரூபா சொல்லுதுண்ணா.
3200. நெட்டு நீளம் வருங்களா?
3200.
நெட்டு நீளமா வருமா கொடியாடு மாதிரியே?
இறக்கிட்டு காமி பாரு.
இப்பவே நின்னுனாவே 2 அடிக்கு மேல வருது.
குட்டி குட்டி குவாலிட்டியான குட்டி, தரமான குட்டி, நல்ல வெயிட் குட்டி, நல்லா கனம் இருக்கு.
நல்ல வெயிட்டு. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஆனால் 2900 ரூபா, 2800 ரூபான்னு கொடுத்துடலாம் பையன்.
எத்தனை நாள் இருக்குண்ணா வயசு?
இது ஒரு மாதத்து குட்டிண்ணா.
ஒரு மாசம். தலை கடிக்கிற கண்டிஷன்.
ஆமாண்ணா, 2500 ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கிறேன்.
சரி ஓகே.
2800 ரூபான்னு கொடுத்துருவேண்ணா.
800னா ஃபைனல் முடிக்கலாம். சரி ஓகே.
செலவு 100 ரூபா ஆயிரம், 200 ரூபா கிடைக்கும்.
200 ரூபாய் கிடைக்கும். அது நாளைக்கு சந்தைக்கு போனால் அதுவும் போயிடும்.
அது எப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் குட்டி குவாலிட்டியான குட்டி, அசலுக்கே கேட்டாலும் அசலுக்கும் கொடுத்துருவேன்.
அசலுக்கே கொடுத்துடலாம்.
வேற ஒரு குட்டி லாபம் கிடைச்சுன்னா அந்த லாபத்தை பார்த்துக்குவோம். அசலுக்குன்னா 4 குட்டி அசலுக்கும் கொடுப்போம்.
சரி ஓகே. ரெண்டு வீடு வச்சிருக்கிற நீ? ரெண்டு வீடு வச்சிருக்கிறேங்கிற.
3000 ரூபாய்க்கு கொடுத்து 1000 ரூபாய்.
எத்தனை ரூபா தருவீங்க? உங்களதான் எத்தனை ரூபா தருவீங்க ஒவ்வொரு கண்ணுக்கு?
ஃபர்ஸ்ட் மரம் நடக்கிறது எல்லாத்தையும் மோட்டிவேட் பண்ணீங்கன்னா சும்மா கொடுக்கலாம்.
சும்மாவே கொடுத்துட்டு இருக்காங்க.
சும்மா கொடுத்தா எல்லாரும் எடுத்துக்க வேண்டியதான்.
அததான் அப்படியே இருந்தாங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் திருச்செங்கோட்டுல இருந்து வரோம்.
திருச்செங்கோடு.
ஆமா,
இப்ப எப்படி கோழி வாங்குறது வந்தீங்களா இல்ல?
சேவல் பார்க்க வந்தோம்.
சரி சரி
அப்புறம் அப்படியே எதர்ச்சியா உங்க வீடியோ இன்டர்வியூ பார்த்துட்டோம்.
சரி சரி.
அப்புறம் மரம் கொடுத்துட்டு இருக்காருன்னு சொன்னாரு. யூடியூப் சேனல் இவரை பார்த்துருக்கோம்.
ஒரு சிவகுமார் அண்ணன் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காரு.
அப்படிங்களா? சரி, இது நல்ல விஷயம்.
வாரம் ஒரு
இது எல்லாருக்கும் மரம் நடக்கிறதுக்கு ஒரு ஊக்கமா இருக்கும்.
150 200 கண்ணுக்கு பக்கமா கொண்டாடுவாரு. எல்லாத்தையும் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காரு.
அப்படிங்களா? எல்லா சண்டை வாரம் வாரம் கொண்டு வருவாருங்களா?
வாரம் வாரம் வருவாரு.
சரி, ஓகே.
நீங்க உங்க பேரு?
என் பேர் கதிரேஷ்.
கதிரேஷ். சரி ஓகே.
சரி, ஓகே, பார்த்துட்டு எடுத்துக்கிறேங்கண்ணா.
உங்களுக்கு என்ன கண்ணு வேணும்? பாத்துட்டு எடுத்துக்கிறீங்களா? சரி ஓகே.
என்ன சேனல்?
நம்மளது தமிழ் சிங்கம். ஜி வணக்கம்.
தமிழ் சிங்கம். ஆடை கொடுத்தாலும் அதெல்லாம் காட்டினான்ல தமிழ் சிங்கம் சேனல்.
நீங்க எத்தனை கண்ணு எடுத்திருக்கீங்க?
3ங்க.
3. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
இங்கதாங்க.
அன்னூர். இலவசமா மரக்கன்று கொடுத்துட்டு இருக்காரு, அதை பத்தி உங்களுக்கு கருத்து சொல்ல முடியுமா?
எப்படி சொல்றதுங்க, வளர எல்லாரும் வளர்க்கட்டுங்க, எல்லாம் நல்லா தான்.
சரி ஓகே. கொண்டை நல்லபடியா பக்குவமா பராமரிச்சு வளர்த்துங்க. ரொம்ப நன்றி.
எங்க பேச்சு மீறி வாங்கி
ஐயா சத்தம் இல்லாம எடுத்துட்டு இருக்காரு.
34,000 சப்ஸ்கிரைப் வச்சுருக்கேன். 4,000.
நேரடியான குட்டி, நீ தைரியம் நம்பி வாங்கிட்டு போகலாம்.
பாக்கலைங்க அது. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் லோக்கல் அது மாட்டி விடுறாரு.
லோக்கல் தான்.
எங்க வெடிச்சிட போகுதுங்க.
வெடிக்காது, பயப்படாதீங்க. இன்னைக்கு வந்து எத்தனை கன்று எடுத்திருக்கீங்க?
3ங்க.
3. இப்ப வந்து இவரு மரக்கன்று ஃப்ரீயா கொடுக்குறாரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
நான் கொடுத்துட்டே இருக்கிறேன், நானும் வாங்கிட்டே இருக்கிறேன் செடி.
நீங்களும் வாங்கிட்டே இருக்கீங்க. இது வரைக்கும் எத்தனை கன்றுகள் வாங்கியிருக்கீங்க?
ஒரு 10 15 கிலோ
10-15 கன்று. மரக்கன்று எல்லாமே நல்லா தரமா வருதுங்களா?
ஆ வருது வருது, நல்லா இருக்கு.
சரி ஓகே, கொண்டு போய் பக்குவமா வச்சு பராமரிங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகள் இருந்தாலும் இந்த மாதிரி மரம் வச்சு வளர்த்துருக்க ஊக்குவீங்க. ஏன்னா இந்த மாதிரி மஞ்சள் கடம்புகள் வந்து பின்னாடி ஒரு 20 வருஷம் கழிச்சு வெட்டி வித்தா கூட உங்களுக்கு நல்ல விலைக்கு போகும், ரொம்ப யூசேஜா இருக்கும். ரொம்ப நன்றி. உங்க பேரு?
செந்தில்குமார்.
செந்தில்குமார். சரி ஓகே. தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
உங்க பேரு, நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் மணிகண்டன் சத்தியமங்கலத்துலேருந்து வரேங்க.
சத்தியமங்கலம்.
ஆமாங்க.
இங்க சந்தைக்கு வந்து எதுக்கு என்ன ரீசன் வந்தீங்க?
நாங்கள் சந்தைக்கு கோழி வாங்க வருவோங்க, ஆடு வாங்க வருவோங்க. இன்னைக்கு வந்து மரம் கொடுத்தங்காட்டி சரி பார்த்தோம், சரி நல்ல ஒரு இதாக இருக்குது. நம்ம டில்லிங் இந்த மரம் சரி வாங்கிட்டு போகலான்ட்டு வந்தோங்க.
சரி சரி. மஞ்சள் கடம்பு எடுத்துட்டு போறீங்க, கொண்டு போய் பக்குவமா வச்சு பராமரிச்சு வளர்த்துங்க.
ஆமாங்க, மஞ்சள் கடம்பு. கண்டிப்பாங்க.
இப்ப வந்து இவர் வந்து மரக்கன்று ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியும்?
இது உண்மையால ஒரு நல்ல முன்னேற்பாடுகள் பண்றது. எங்களுக்கே இந்த மரம் தெரியாது, நீங்க சொன்னோன்னு தான் தெரியுது. உண்மையால கொடுக்குறதுக்கு ஒரு நன்றி. நல்லா பாத்துக்கிறோம்.
பாத்துக்கிறேன்.
ம்,
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. உங்க பேரு, அவர் பேரு?
நன்றி. இவர் நவீன்.
நவீன். நீங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஐடி பெங்களூர்ல இருக்கேங்க. இங்க சத்தியில வந்து இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்கோம். அப்பப்போ போயிட்டு வருவோம்.
சரி ஓகே, நல்லபடியா வச்சு பராமரிச்சு வளர்த்துங்க.
சரிங்க.
மஞ்சள் கடம்பண்ணா மேலே போய் விரியுது. இது வந்து தேக்கு மரத்துக்கு இணையா வளரணும்.
அதுதான் என்ற
சரி, நம்ம கொய்யா வேணாம் கொண்டு போய், கொய்யா வேணாம், கொய்யா இருந்தாங்க.
கொஞ்சம் இதுல வாங்க,
வாங்க, இப்படி வா, நில்லுண்ணா. அண்ணன் கொண்டு இல்லைண்ணா.
பயப்படாதீங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்போ வந்து அண்ணா 2 குட்டி வாங்கியிருக்காரா?
அண்ணனுக்கு அவன் ரெண்டு கிடா குட்டி கொடுத்துருக்கண்ணா.
கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு 2 குட்டி வாங்கியிருப்பாரு.
இல்ல, இவர் முதலே என்கிட்ட குட்டி வாங்கியிருக்காரு. அந்த பழக்கங்கிற நட்புல வந்து அவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தோம்.
சரி சரி.
அதுதான் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்காக பேசிட்டு இருந்தோம். அப்புறம் குட்டி வந்து எல்லாமே குவாலிட்டி தரமாகுது, எது எடுக்கணும் அவரே குழம்பிட்டாரு என்ன வரைக்கும். அப்புறம் யோசனை பண்ணி செலக்ட் பண்ணிட்டாரு குட்டி.
2 வெள்ளாட்டு குட்டி, ரெண்டுமே கடா குட்டிங்களா?
ஆமா, ரெண்டு கெடா குட்டி, ரெண்டு கெடா குட்டி தரமான குட்டி கொடுத்துருக்குறேன்.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு முடிச்சீங்க?
நான் 5.5 சொல்லணும், 4800 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன்.
4800க்கு.
4800 தான் கொடுத்துருக்கேன்.
சரி ஓகே.
ரெண்டுமே கெடா குட்டி, ரெண்டு கெடா குட்டி, நல்ல தரமான குட்டி.
2 கடா குட்டி. அண்ணா வணக்கம், உங்க பேரு?
என் பேர் சிவகுமாருங்க.
நீங்க இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கிருக்கீங்களா?
வாங்கிக்கிறேன், நான் அண்ணாட்ட தான் வாங்கிக்கிறேன்.
எத்தனை குட்டிகள் வாங்கிருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் டைம் 2 குட்டி வாங்கிக்கிறேன், இது ரெண்டாவது டைம்.
ரெண்டாவது டைம். சரி, முதல் வாங்கின குட்டிகள்லாம் இப்ப தரம் எப்படி இருக்குங்க?
ஆ பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நல்லா ஹைட்டு வெயிட்டுமா வந்திருக்கா?
ஆ வந்துருக்கு.
ஹைட்டு வெயிட்டு வந்திருக்கு, குரோத் நல்லா இருக்கு. சரி ஓகே. இப்ப 2 குட்டி வாங்கிருக்கீங்க, கொண்டு போய் பக்குவமா வச்சு பராமரிச்சு வளர்த்துங்க.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி கொய்யா கன்று இலவசமா கொடுத்துட்டு இருக்காரு மரக்கன்றுகள்லாம்.
ஆ
அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
என்னத்தையும் சொல்றது கொண்டு போய் வச்சு பார்க்கல அது.
சரி ஓகே. ஏன்னா 6 மாசம் 7 மாசத்துக்குள்ள காய்க்கு வந்துரும். கொண்டு போய் பக்குவமா பராமரிச்சு வளர்த்துங்க. மரக்கன்றுகளும் குட்டிகளும் நல்லா தரமா வளர்க்க எங்க சேனல் சார்பா வாழ்த்துக்கிறோம்.
சந்தோஷம்.
ரொம்ப நன்றிண்ணா.
சரிங்க.
இதுல இன்னொன்னு என்னன்னா, என் பேர் சிவகுமார், அண்ணன் பேர் சிவகுமார்.
ஓ, 2 பேரும் சிவகுமார் தான்.
இப்ப அவர் சொன்ன எனக்கே தெரிஞ்சு
அவரு பேர் என்னங்க? சத்தமே இல்லாம ஒருத்தர் நின்று இருக்காரு, செந்தில்குமார்.
செந்தில்குமார்.
எல்லாம் குமாராவே சேர்ந்துட்டீங்க.
எல்லாம் குமாராவே இருக்கு.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரிண்ணா, சரிண்ணா, சந்தோஷம்.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
அண்ணா நாங்க நம்பியூர் வட்டங்க, ராயர்மலைங்க, எம்மாமுடி போஸ்ட்டுங்க.
ராயர்பாளையம் எம்மாப்பட்டி போஸ்ட். உங்க பேரு?
அண்ணா சுதாகர்ண்ணா.
சுதாகர். நீங்க இங்க சந்தைக்கு என்ன ரீசனுக்கு வந்திருக்கீங்க?
ஆமாங்க அண்ணா, சேவல் விற்கிறக்குண்ணா, விற்கிறக்கு வாங்குறக்கு ரெண்டுமே பண்ணுங்க.
சேவல் விற்கிறதுக்கு, வாங்குறதுக்கு. இப்போ வியாபாரியா நீங்க?
ஆமாண்ணா.
என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணா முழு நேரம் இதேதாண்ணா.
முழு நேரம் கட்டுத்தரதா?
ஆமாண்ணா.
சரி, ஓகே. இப்போ வந்து ரெண்டு மரக்கன்று வாங்கிருக்கீங்க.
ஆமாண்ணா.
என்ன வேலை சொல்லி என்ன வேலைக்கு வாங்குனீங்க?
எதுங்கண்ணா?
சரி, சாரி, ரெண்டு மரக்கன்று எடுத்திருக்கீங்க, கொய்யா கன்று.
ஆமாண்ணா. ஆமாங்க.
அண்ணா சிவகுமார் அண்ணா ஃப்ரீயா கொடுக்குறாரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
சரிங்கண்ணா. அண்ணா இது வந்து வீட்டில் கேட்குறாங்கண்ணா, அதனால வந்து ஃப்ரீயாக இருக்குங்கனால நான் சந்தோஷமா வாங்கிட்டு போறேண்ணா.
இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு மரக்கன்று எடுத்திருக்கீங்களா?
ரெண்டு கொய்யா செடி வாங்கிட்டு போயிருக்கேண்ணா. அது பெருசாயிருது ஒரு அளவுக்கு. இதுல விட இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பெருசா இருக்குண்ணா.
பெருசா இருக்கு,
ஆமாங்க. இதையும் கொண்டு போய் வச்சா கோழிகளுக்கு நிழலுக்கும் ஆயிக்குங்க, நம்மளுக்கு வீட்டுக்கு பசங்க குழந்தைங்க இருக்குங்க, சாப்பிட்ற காய்க்குங்க.
குழந்தைகளுக்கு சாப்பிடுறது. சரி, ஓகே. கொண்டு போய் பக்குவமா வச்சு நல்லபடியா பராமரிங்க. ரொம்ப நன்றி.
சரிங்க சரிங்கண்ணா, thanks.
இப்படி வரிசையா வாங்க, இப்படி வரிசையா வாங்க. அங்க பாருங்க, இங்க வாட சொல்ல. இந்தா இதை கையில வச்சுக்கங்க. இந்தா இந்தா உங்களுக்கு ஒரு நோட்டு கையில வச்சுக்கங்க. இப்படி வா, இதுல இப்படி வாங்க, இப்படி வா, இப்படி வா தங்க, இப்படி வா, இப்படி வா சார், இப்படி வா, இப்படி வா, இப்படி இப்படி நெல், இப்படி நெல். இந்தா இந்த எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் எல்லாம் இதை இப்படி. இரு இரு தர இரு, எல்லாத்துக்கும் இருக்குடா.
ஏ
இந்தா இரு இரு, இந்தா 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 ரைட்டு. இந்தா அது இந்தா இதை வச்சு இந்தா காரா, கார் கார் ரைட்டு. அதான் ரைட்டு. இந்தா ரைட்டு. வேற இன்னொரு ஆள், இன்னொரு ஆள் யாரு? செடியெல்லாம் எடுத்துக்க, எடுத்துக்கங்க. எடுத்து ஆளுக்கு ஒன்று எடுத்து செடி, ஆளுக்கு ஒன்று எடுத்துக்க, ஆளுக்கு ஒன்று அணியா எடுத்து செடி எடுத்து நாத்து எடுத்து எடுத்து வச்சுட்டியா? சரி, ஓகே, சூப்பர் சூப்பர். எடுத்து ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கங்க, எடுத்துக்க, எவ்வளவு வேணா எடுத்துக்க. பாய் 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 பாய். நல்லா படிக்கணும்னா நல்லா படிக்கணும், சரியா? Super super. Bye bye. இந்தா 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 ஓகே. இந்தா நெல்லிக்காய் இல்லடா தங்க, இதா இருக்கு. இந்தா கொய்யா மஞ்சள் கடம்பு. இந்தா மஞ்சள் கடம்பு. நீ வாங்கிட்டு மறக்கணே. ஓகே சரி, எல்லாம் வாங்கிட்டீங்களாப்பா? இங்க வாங்கி வா. இந்தா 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 இந்தா. நீ யார் வாங்கிட்டீங்க? யார்? இந்தா இந்த கொய்யா. இந்தா
அந்த பையன் ஒளிஞ்சு ஒளிஞ்சே வாங்கிட்டு இருக்கேன். ஏன்னா வெக்கப்படுறியா வீடியோல வர்றதுக்கு?
எது வேணுங்க? மஞ்சள் கடம்புல. சரி வளர்த்து மஞ்சள் கடம்பு மரங்க, கடம்பு மரம்.
எல்லாருமே பேசுங்க.
அண்ணா மஞ்சள் கடம்புண்ணா எடுத்துக்கண்ணா. கடம்பு மரம் தேக்கு மரம் மட்டும் வளர்க்கலாம்.
சரி, ஓகே. கொண்டு போய் நல்லபடியா வளர்த்துங்க. அதே மாதிரி நல்லபடியா படிக்கணும்.
இந்த இந்த அப்படியே வளர்த்து பதமா பார்த்து வளர்த்துங்க.
சரி, ஓகே.
சரிண்ணா சரி சரிண்ணா
அந்த அண்ணாக்கு thanks சொல்லிட்டு போயிருங்க போகும்போது.
சரி. எல்லாத்துக்கும் எல்லாம் நன்றி நன்றி. Super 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 super.
அடுத்த வாரம் தரேன். சரி, அடுத்த வாரம்
வெற்றிகரமா நீங்களாம் முடிஞ்சீங்களா?
இருக்கு, இன்னும் மரக்கன்று இருக்குங்க, கொடுக்கலாம். மரக்கன்று இருக்கு, மரக்கன்று இருக்கு, கொடுத்துக்கலாம்.
சரி ஓகே. அதுக்கு மரக்கன்று வேணுங்களா?
மரக்கன்று வேணும், நீங்க எடுத்துக்கொண்டு நெட்டி மரம் தம்பிக்கு மரக்கன்று கொடுத்துருங்க.
Thank you தலைவரா. அக்யூஸ்ட் மாதிரி மூஞ்சி மறைச்சிட்டே இருக்கக்கூடாது தம்பி. இந்த பாரு,
இப்படி இருக்கு. ஆமா, கடம்பு மரம் பெருசா வரும், தேக்கு மரம் மட்டும் வரும்.
பெரிய மரமா வரும்.
எதுக்கு யூஸ் ஆகுது மரம்? ஆனா பர்னிச்சர் ஐட்டம் தேவை.
பின்னாடி பர்னிச்சர் இருக்கு சார்.
பர்னிச்சர்
மறுபடியும் இன்னொன்னு வேணுமா? இன்னொன்னு வேணுமா? சரி எடுத்துக்கோங்க.
அந்த ரெண்டு குட்டி எழுப்பிவிடு.
மஞ்சள் கடம்பு தேக்கு மாதிரி.
பொருள் எங்க நல்லா இருக்குது, விலை கம்மியா பார்த்துட்டு வாங்கணும், தப்பு இல்லைங்க.
இது போக மரக்கன்று வாங்கி.
குட்டி போயராட்டம் உருட்டா வளர குட்டி.
தம்பி வணக்கம்.
சரி, எவ்வளவு பேர் கொண்டு வாங்க, அனுசரிச்சு கொடுக்க கொண்டு வாங்க. இதே அதே ஜோடியா கொண்டு வாங்க. எப்படி கொண்டு வரீங்க?
ஆ வாங்கியாச்சு.
மறுபடியும் வாங்கிட்டு போறீங்க.
அதே எடுங்க, அந்த கருக்குட்டி எடுங்க.
அந்த கண்ணெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஆ
அதான் ஜோடி எடுங்க.
நல்லா இருக்கு.
ரெண்டு ஜோடியா கொண்டே வளர்த்து 10 ரூபாய் கம்மி பண்ணி தர கொண்டு வாங்க.
சரி. ஆ நன்றி.
மரக்கண்ணு எல்லாம் ஆள் பசங்க நிறைய இருந்தாங்க.
சரிங்க,
யாரோ கூப்பிட்டா டக்குன்னு அந்த பக்கம் ஓடிடுச்சு. அப்புறம் மறுபடியும் தங்கம் வந்தோன்னே அப்புறம் மரக்கண்ணு கொடுத்துருக்கேன்.
கொடுத்துருக்கீங்க.
ஆமா, நல்லா படிக்கணும் சரியா?
தம்பி உங்க பேரு? ஸ்ரீநிதி. எங்க இருக்கிறீங்க?
மரக்கண்ணு வேணுங்களா?
மூணாம்பள்ளி, இதே ஏரியா தான். சரி ஓகே. இது வரைக்கும் எத்தனை கன்று வாங்கியிருக்கீங்க?
இல்ல, அவர் நண்பர் தான் சேனல் வச்சிருக்காரு.
இதான் ஃபர்ஸ்ட் கன்று. கொண்டு போய் பக்கமா வச்சு பழத்தை வளர்த்துங்க.
இருந்தாலும் ரெண்டு மூணு வெரைட்டிஸ் கொண்டு வந்தா கொடுத்துட்டோம்.
ஓகே, ரொம்ப நன்றிம்மா.
என்ன வச்சிருந்தீங்க?
கொய்யா வச்சிருந்தா மஞ்சள் கடம்பு அவ்வளோ இருக்கு.
சரி சரி.
இன்னும் ஒன்று இருக்குது சார்.
இருங்க இருங்க.
சரி, ஓகே. கொடுத்து முடிச்சுட்டுங்க. ஒரு நேரத்துக்கு மேல அதில் கொடுத்துட்டேங்க. நேரத்தில் வாங்க, நேரத்தில் வாங்கி கொடுத்துருங்க. அவரு நண்பரை வந்து அவரு இன்னைக்கு வாங்க வாங்க. சத்யராஜ் மாதிரி இருக்கிறீங்க, வாங்க. சத்யராஜ் சின்ன அவர் சத்யராஜ் சார் வந்து சின்ன பையன் உங்களை மாதிரி வந்துருப்பாரு. அவர் சாட அப்படியே இருக்கு. அவர் சாட அப்படியே இருக்கு.
அவரான
மரக்கண்ணை கேட்டாங்க, அதனால மரக்கண்ணு கொடுத்துருங்க. பட் குட்டி எதுவும் வாங்கல, இதுல வாங்காதவங்க இன்னைக்கு நிறைய கொடுத்துருக்கோம் மரக்கண்ணு.
சரி ஓகே.
சரி.
தம்பி வணக்கம். உங்க பேரு?
என் பேர் கௌதம்.
கௌதம். நீங்க எங்க இருந்து வரீங்க?
நான் இங்கே கால்குனி கால்பூர்.
ஓ சரி ஓகே. கொண்டு போய் நல்லபடியா வச்சு பராமரிச்சு வளர்த்துங்க. ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க. பேசு.
அண்ணா வணக்கம்.
நான் வீடியோ எல்லாம் வேண்டாம்.
இப்ப வந்து இல்ல குட்டி வாங்கியிருக்கீங்க, என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
2.5 சொன்னாங்கண்ணா. 2.200க்கு வாங்குங்க.
2,600க்கு.
ஆமாம்,
சரி சரி. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் இதே ஊர் தான்.
இதே ஊர் தான். இதுக்கு முன்னாடி வந்து இவர்கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இல்லைண்ணா, இதான் ஃபஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி ஓகே. கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க. அதே மாதிரி மரக்கன்று இலவசமா கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ஆமாம் ஆமாங்க,
அதுக்கு பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
பரவாயில்ல, ஒரு நல்ல செயலுங்கண்ணா.
நல்ல செயல் தான்.
ஆமாங்க,
சரி ஓகே. மரக்கன்று பக்குவமா வளர்த்துங்க. ரொம்ப நன்றிண்ணா.
சரிங்க.
உங்க பேரு?
தேவாங்க.
தேவா. சரி ஓகே.
எல்லாருக்கும் வணக்கம்ங்க. யூடியூப்ல எத்தனையோ சேனல்கள் இருக்கலாம். சாப்பாட்டுக்குன்னு சேனல் உண்டு, அப்ப துணிமணி எடுக்கிறதுக்குன்னு சேனல் உண்டு, ஆடு மாடுக்குன்னு சேனல் உண்டு. சந்தை பதிவுன்னு சொன்னாவே நம்ம தமிழ்சிங்கம் சேனல் ஒவ்வொரு சந்தையும் போய் எடுத்து மக்களுக்கு என்ன கிழமை என்ன வாரி விற்கிறாங்க, என்ன விலைக்கு விற்கிறாங்க, எந்த சந்தை போனா கம்மியா ஆடு மாடு வாங்கலாங்கிற பதிவு போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
ரொம்ப நன்றி.